இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
தேவன் நம் வாழ்க்கைக்காக வைத்திருக்கும் நல்ல திட்டத்தை நாம் அனுபவிக்க நமது மனம் புதுப்பிக்கப்பட வேண்டும். உங்களிடம் என்ன இருந்தாலும் பரவாயில்லை, தேவ திட்டம் உங்கள் மீது இருப்பதை அறியவில்லை என்றால் அது உங்களுக்கு எந்த நன்மையும் தராது. நான் Joyce Meyer. நீங்க எங்க காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். சரி பிதாவே, இன்றைய வார்த்தைக்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். உமது வார்த்தையின் வல்லமையால் வாழ்க்கை மாறும் என்று நான் ஜெபம் செய்கிறேன். உங்கள் வார்த்தை அபிஷேகம் செய்யப்பட்டது. நாம் பிரசங்கிக்கும் விஷயத்தில் அற்புதங்கள் இருப்பதாக நினைக்கிறேன். சொல்லப்போனால் என் கருத்துப்படி மக்கள் தங்கள் எண்ணங்களை பற்றி மேலும் மேலும் அறிந்து கொள்வார்கள். அவற்றை எவ்வாறு மாற்றுவது, அவர்கள் பேசுவது எவ்வளவு முக்கியம், அவர்களின் வார்த்தைகள் எவ்வளவு முக்கியம் என்று இயேசுவின் நாமத்தினால் ஆமேன். எல்லாம் சரி. ஆவியின் சிந்தையும் மாம்சத்தின் சிந்தையும் இருப்பதாக வேதம் கூறுகிறது. நீங்கள் ரட்சிக்கப்படும் போது கிறிஸ்துவின் சிந்தையை பெறுவீர்கள். 1 கொரிந்தியர் 2:16 கூறுகிறது, நமக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. விரிவாக்க வேதம் சொல்கிறது, கிறிஸ்துவின் எண்ணங்கள், சிந்தைகள், நோக்கங்கள் ஆகியவற்றை கடைபிடிக்கிறோம் என்று. எனவே நம்மிடம் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. நாம் ரட்சிக்கப்படும் போது நமக்கு கிடைச்ச அற்புதமான அழகான விஷயங்கள் நிறைய நம்மக்கிட்ட இருக்கு. இயேசு நமக்குள் வாழ வருகிறார். இயேசு நமக்குள் வாழ வருகிறார். அதனால் அவருக்குள் இருக்கும் அனைத்தும் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் வாழ்கின்றன. நம் அனைவருக்குள்ளும் அவர் வாழ்கிறார். ஆனால் அவைகள் நீர் பாய்ச்சி வளர்க்கப்பட வேண்டிய விதைகளாக வருகின்றன. மற்றும் வேத வார்த்தை என்பது நீர் பாய்ச்சுகிற வார்த்தை என்று குறிக்கிறது. நீங்கள் அதை நினைக்கும் போது வார்த்தையின் நீர் சுவாரஸ்யமாயிருக்கு. சரி, தேவனுடைய வார்த்தை உங்கள் மனதை புதுப்பிக்கிறது. ஏன்னா உங்ககிட்ட என்ன இருக்குன்றது முக்கியம் இல்லை, என்கிட்ட என்ன இருக்குன்றது முக்கியம் இல்லை. நான் அதை பெற்றது எனக்கு தெரியலைன்னா, உண்மையிலே தெரிஞ்சுக்கலைன்னா அது உங்களுக்கு தெரியாது. அது உங்களோடது மற்றும் வார்த்தையில் படிப்பதில் இருந்து மட்டுமே வருகிறது. அதை நீங்கள் வெளிப்படுத்தணும். இன்னைக்கு நீங்கள் என்னோடு இணைஞ்சு வார்த்தையை கேட்குறீங்க. ஆனால் சொந்தமாக அதை படிக்கிறது ரொம்ப முக்கியமானது. மேலும் நிறைய பேர் வேதத்தை புரிஞ்சுக்க முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும், அது இது வேறு எதையுமே. ஆனால் வேதம் இப்போ பல மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. நீங்கள் புரிஞ்சிக்கக்கூடிய ஒன்றை கண்டுபிடிக்க முடியலன்னா அதுக்கு எப்போவுமே மன்னிப்புங்கிறது இல்லை. எங்ககிட்ட அனைத்து வகையான பைபிள் ஆன்லைனில் இருக்குது. நீங்கள் பைபிளை தியானம் செய்யலாம். அந்த வார்த்தையோட அர்த்தம் என்னங்கிறத உங்களுக்கு விளக்கக்கூடிய நபர்களை நீங்கள் கேட்குறீங்க. அது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் ஒரு விசுவாசிக்கு தேவனுடைய வார்த்தையை விட முக்கியமானது எதுவுமே இல்லை. இது நீங்கள் புறக்கணிக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. நம்ம வாழ்க்கையில் தேவன் வச்சிருக்கிற நல்ல திட்டத்தை நாம் அனுபவிக்கிறதுக்காக மனம் புதுப்பிக்கப்படணும். உங்ககிட்ட என்ன இருந்தாலும் பரவாயில்லை, அது உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியலைன்னா அது உங்களுக்கு எந்த நன்மையுமே தராது. ஒருத்தருக்கு $1 மில்லியன் பரம்பரை பரம்பரையாக இருக்கலாம். அவங்கக்கிட்ட அது இருக்குன்னு அவங்களுக்கு தெரியலன்னா அவங்க வறுமையில் வாழ்வாங்க. ஆமென். ஆகவே விசுவாசியுங்கள். நாம் விசுவாசிக்கிறது எவ்வளோ அற்புதமானதுன்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரியும், அவர் உங்களுக்கு கொடுத்த நம்பிக்கைக்காக நீங்கள் ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு நன்றி சொல்லணும். ஏதோ ஒரு காரணத்துக்காக தேவனை நம்பாதவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியுமா? நான் சமீபத்தில் ஒருத்தரோட கதையை கேட்டேன். அது அவரோட குழந்தை பருவத்தில் அவருக்கு நிகழ்ந்த சில விஷயங்களின் அறியாமை. நிறைய பேருக்கு அநியாயமான மற்றும் நியாயமற்ற விஷயங்கள் நடந்திருக்கு. அவங்களால அதை புரிஞ்சிக்க முடியல. அதனால் அவங்க ஒரு கடவுளாக இருக்க முடியாது, இல்லை அது நடக்காதுன்னு முடிவு செய்கிறாங்க. ஆனால் இந்த நேரத்தில் நாம் அவருக்கு ஏன் உதவி செய்யணும்? தேவன் நமக்கு ஒரு பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை வாக்களிக்கலை. அவர் சொன்னார், சேரப், நான் உலகத்தை ஜெயிச்சிட்டேன். உண்மையிலேயே அவர் நமக்கு உபத்திரவத்தை உறுதியளித்தார். உலகத்தில் துன்பம் இருக்கும், ஆனால் உற்சாகப்படுத்துங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆகவே நீங்கள் கிறிஸ்துவை பெறுவதற்கு முன் நீங்கள் பாவம் செய்திருக்கலாம். அது உங்களை ஒரு போதும் தொந்தரவு செய்யாது. நான் கிறிஸ்துவை பெறுறதுக்கு முன்னாடி நான் பாவம் செஞ்சப்போ அது என்ன ஒன்றும் செய்யலை, பாவம் செஞ்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் நம்ம மறுபடியும் பிறந்ததும் ஒரு போர் தொடங்குது. <laughs> ஆமென். அந்த போரை பற்றி யாருக்காவது தெரியுமா? நாங்கள் தேவனின் படையில் போர் சேவகர்கள் மற்றும் நமது போர் ஆயுதங்கள் பாதுகாப்பானவை அல்ல. ஆனால் அவங்க கோட்டைகளை வீழ்த்துறதுக்கும் தவறான நம்பிக்கை மற்றும் கற்பனைகளை வீழ்த்துறதுக்கும் தேவனின் மூலமாக வல்லமையை பெறுகிறார்கள். ஆகவே நம்ம செய்ய வேண்டிய மிகப்பெரிய விஷயம் என்ன தெரியுமா? தேவன் சிந்திப்பது போல எப்படி நாமும் சிந்திக்கணும் அப்படிங்கிறத கத்துக்கிறது தான். தேவ வார்த்தையை தெரிஞ்சுக்கிட்டாதான் நீங்க அதை செய்ய முடியும். சரி, நான் நினைக்கிறது என்னால் செய்ய முடியாது, இந்த மாதிரி நினைக்கிறது ரொம்ப தவறு. உங்களால் செய்ய முடியலைன்னா வேறு யாரும் உதவ மாட்டாங்க. கெட்ட சிந்தனையை தள்ளுங்கள்னு வேதம் சொல்லும்போது உங்கள் எண்ணங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு முரணானவைன்னு பரிசுத்த ஆவியானவர் உங்களை எச்சரிக்கும் போது உங்ககிட்ட இருக்கிற கெட்ட எண்ணங்களை நல்ல எண்ணங்களால் மாற்றப்படணும்னு அதுக்கு அர்த்தம். நல்ல எண்ணங்கள். ஆமென். நான் மிக பயனுள்ள விஷயம்னு நினைச்சது என்னன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை யோசிச்சு வேற விஷயத்தை பேச முடியாதுங்கிறது. எனவே அந்த வார்த்தையை பேசுறது மிகவும் முக்கியமானது. ஏன்னா நீங்கள் அந்த வார்த்தையை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, வேதம் கூறுகிறது, என் வார்த்தையில் நிலைத்திருப்பவர் என் வார்த்தையை விசுவாசமாக பேசட்டும். சரி, ஆகவே தேவன் என்ன அளவில்லாமல் நேசிச்சாருன்னு நம்புறது உண்மையில் சொல்லப்போனால் எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா என்னை நேசிக்கிறேன்னு என்கிட்ட சொன்ன எல்லாரும் என்னை காயப்படுத்தினாங்க. அதனால் நான் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். தேவன் என்னை நேசித்தாருன்னு எனக்கு தெரியும். ஆனால் அது இன்னும் என் உள்ளுக்குள்ளே செல்லலை. ஒன்று சொல்கிறேன், நீங்கள் அதை பெற்ற உடனேயே உங்களுடைய பல பிரச்சனைகள் தீர்க்கப்படும். ஏன்னா உங்களுக்கு சிக்கல் ஏற்பட்டாலும் தேவன் உங்களை இன்னும் நேசிக்கிறாருன்றதை நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அவருடைய அன்பை நீங்கள் கேள்வி கேட்காதீங்க. அதனால் ஒரு வருஷத்துக்கு தேவன் என்னை அதிகமாக நேசிக்கிறார் அப்படின்னு ஒப்புக்கொள்ள வேண்டியிருந்தது. நான் எப்பவாவது போய் கண்ணாடியில் என்னை பார்த்துட்டு தேவன் உன்னை நேசிக்கிறார், உன்னை தேவன் நேசிக்கிறார்னு சொல்லுவேன். நான் என்னை பற்றின மோசமான எண்ணங்களை சிந்திக்க தொடங்கும் போது நான் அதை சிந்திக்க கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். நான் தவறாக நினைக்கும் போது அதை பற்றி கண்டனம் செய்யறதுக்கு பதிலாக அதுக்கு நான் மறுப்பு சொல்லாமல் இருந்தது தான் தவறு. நீங்கள் சொல்லுங்க, வேண்டாம், சத்தமாக பேசுங்க. பிசாசு கிட்ட சத்தமாக பேசுங்க, அவனும் உங்களோட பேசுவான். சத்தமாக பேசி, இல்லை நான் அதை நினைக்க போகிறது இல்லை, தேவன் என்னை நேசிக்கிறார் அப்படின்னு சொல்லுங்க. நான் தேவனோட சரின்னு நினைச்ச அதே சூழ்நிலையில் இப்பவும் நான் இருந்துகிட்டு இருக்கேன். 2 கொரிந்தியர் 5:21 அது சொல்லுது, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். சரி, நான் என் அப்பாவால் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாலும் தவறு என்னதான் இருக்கலாம்னு உணர்ந்தாலும் நான் 50கள் 40களின் பிற்பகுதி 50களின் நடுப்பகுதி வரை பலவிதமான குற்ற உணர்ச்சிகளை நான் சுமந்தேன். உங்கள் தோளில் அமர்ந்திருக்கிற இந்த குட்டி பை உங்ககிட்ட இருக்குது. அது எப்பவும் நம்மளை இப்படி நினைக்க வைக்கும். சரி, உங்களுக்கு என்னாச்சு, என்னாச்சு, என்ன தவறு இருக்குது, என்ன தவறு இருக்குது, நீங்கள் எல்லார போலவும் இருக்கணும், நீங்கள் சரியாக பார்க்கல, நீங்கள் இது இல்லை அது இல்லை, நீங்கள் வேறு எதுவுமே செய்யலை. நான் மறுநாள் வேதத்தை படித்தேன். சில சமயங்களில் நாம் படிக்கும் விஷயங்களில் போதுமான கவனம் செலுத்துவதில்லை. மேலும் பிலமோன் 1:6 கிறிஸ்துவின் மூலம் நம்மில் இருக்கும் எல்லா நல்ல விஷயங்களையும் நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று அது கூறுகிறது. வா, நம்மக்கிட்ட இருக்கிற தேவையில்லாததை தெரிஞ்சுக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. நான் இது, நான் அது, நான் இது இல்லை, நான் அது இல்லை. ஆனால் கிறிஸ்துவின் மூலம் உன்னில் இருக்கும் நல்ல விஷயங்களை ஒப்புக்கொள்வது சிறந்தது. கிறிஸ்துவின் மூலம் இந்த விஷயங்கள் நாம் சம்பாதிக்கிறது அல்லது இழக்கும் விஷயங்களே இல்லை. ஆனால் அவை கிறிஸ்துவின் மூலம் வருது. மேலும் பரலோகம் செல்வதற்கு சில விஷயங்களை தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. நீங்கள் இயேசுவை உங்கள் ரட்சகராக ஏற்றுக்கிறீங்க, அவர் உங்களுக்காக மரிச்சார்னு நீங்கள் உண்மையிலேயே விசுவாசிக்கிறீங்க, நீங்கள் அதை நம்புறீங்க. அதுவே உங்களுடைய ரட்சிப்பு. அது தேவனிடமிருந்து கிடைத்த பரிசு. புரிகிறதா? நீங்க ஒரு அற்புதமான கிறிஸ்தவராக இருக்க முடியும்.
நீங்கள் ஒரு மகிழ்ச்சியான, அமைதியான, சந்தோஷமான பாரம்பரிய கிறிஸ்தவராக இருக்கலாம். சரியாக சிந்திக்கவும் பேசவும் கற்றுக்கொள்வதன் மூலம் அது தீர்மானிக்கப்படுகிறது. மேலும் உண்மையில் நம்புங்கள். அதாவது தேவனின் வார்த்தை உங்களை பற்றி என்ன சொல்லுதுங்கிறத உண்மையாக நம்புங்க. அதனால நான் எப்பவும் நினைப்பேன், என்கிட்ட என்ன தவறு, என்கிட்ட என்ன தவறு, எனக்குள்ள என்ன தவறு இருக்கு. நான் என் பிதா என்னை நடத்தியது என் தவறுன்னு நம்பினேன். மற்ற எல்லாருக்குமே இது நடக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. நிச்சயமா நீங்க குழந்தையா இருந்தப்போ கிரகத்தில் நடந்த ஒரே நபர் நான் மட்டும்தான்னு நான் நினைச்சேன். மற்றும் அந்த நாட்களில் பாலியல் துஷ்பிரயோகம் இல்லைன்னா தாம்பத்திய கொடுமை இதை பற்றிலாம் யாரும் பேசலை. நீங்கள் ஒருபோதும் கேள்விப்பட்டிராத விஷயம் அது. மற்றும் என்னுடைய அம்மா, ஏழை அம்மா, அவங்க எங்கள் அப்பாவை பார்த்து ரொம்ப பயந்தாங்க. ஏன்னா அவர் வன்முறையாகவும் கெட்டவராகவும் இருந்ததால் குடிச்சிட்டு வந்து வீட்டில் அம்மாவை அடிப்பார். அவளுக்கு அதிக நம்பிக்கை இல்லை. அவ அவரை விட்டு பிரிஞ்சா அவள் என்னையும் என் சகோதரனையும் கவனிச்சுக்க முடியும் அப்படின்னு உண்மையிலேயே நினைக்கல. அவர் என்ன செய்கிறாருன்னு அவளுக்கு தெரியும். ஏன்னா அவள் சில முறை அவரை கையும் களவுமா பிடிச்சிருக்கா. ஆனால் அவ எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதனால நான் என் அப்பாவால் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டேன், என் அம்மாவால் கைவிடப்பட்டேன். அதனால எனக்குள்ள ஏதோ தவறு இருக்கிறதா நான் எப்பவுமே நினைச்சேன். பிறகு ஒரு பிரசங்கத்தை முதல் முறையாக கேட்டேன். கெனத் கோபலன்றவர் நீதி பற்றி பிரசங்கித்தாருன்னு நினைக்கிறேன். நான் யோசித்தேன், அது உண்மையாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சாத்தியமான வழி இருக்கா அப்படின்னு யோசித்தேன். நான் கிறிஸ்துவில் தேவனுடைய நீதியை பெற்று அதனால் நீதி உள்ளவளாக இருக்க முடியுமா? சரி, நான் அதை படித்தேன், நான் அதை ஒத்துக்கிட்டேன். ஆனால் அது இங்கே இல்லை. அது இங்கே வர்ற ஒரே வழி மீண்டும் மீண்டும் திரும்ப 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 செய்வதன் மூலம் மட்டுமே. பழைய காரியங்கள் மீண்டும் உள்ள வர முடியாத இடத்துக்கு உங்கள் மனம் புதுப்பிக்கப்பட வேண்டும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன கதையை சொல்ல போறேன். இதை சொல்லும்போது நான் பயப்படுறதா அதுக்கு அர்த்தமே இல்லை. ஆனால் பிசாசு இருக்கு, பேய் இருக்குன்னு உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? பேய் இருக்கிறது உண்மைதான். ஆனால் அது எப்படி எந்த உருவத்தில் இருக்குன்னு தெரியாது. தேவனுக்கு பணிவிடை செய்ய தேவதூதர்கள் இருக்கிறது போல பேய் உதவியாளர்களும் இருக்காங்க. பிசாசு மற்றும் பேய்கள் இருக்குது. தேவன் அவரோட சரியா இருக்கிறத பற்றி எனக்கு கற்பிக்க தொடங்கினார். அது இன்னும் முழுமையாக நம்பலை. நான் ஒரு நாள் காலையில் கிச்சன் டேபிளில் உட்காந்துருந்தேன். என் குழந்தைக்கு உணவு கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ அவருக்கு 42 வயசு. எவ்வளோ காலத்துக்கு முன்னாடி நடந்தது. மேலும் தேவ் மற்றும் எனக்கும் ஒரு வாக்குவாதம் நடந்தது. அவர் வேலையை விட்டு போயிட்டாரு. எங்களுக்கு ஒரு வாக்குவாதம் நடந்தது. எனவே நான் சத்தமாக பேசிக்கிட்டு இருந்தேன். என்னை பற்றி கசப்போடு பேசிக்கிட்டு இருந்தேன். நான் ஒரு முட்டாள், எதையுமே சரியாக செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். எல்லாமே ஏன் தவறு, என்னால் எதையுமே செய்ய முடியாதுன்னு. இது மாதிரி உங்களை எத்தனை பேர் உங்களை பற்றி தவறாக பேசுகிறீங்க சொல்லுங்கள். உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், நீங்கள் செய்யக்கூடிய மோசமான காரியங்களில் ஒன்று உங்களை பற்றி நீங்களே தவறாக பேசுறது தான். இந்த உலகத்தில் நிறைய பேர் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனால் உங்களை பற்றி நீங்கள் தவறாக எப்பவும் பேசக்கூடாது. இயேசு ஒரு பெரிய விலை கொடுத்தாரு. நாம் ஒரு நல்ல வாழ்க்கை வாழறதுக்கு நம்பவே முடியாத ஒரு விலையை கொடுத்துருக்காரு. அவர் நமக்காக ஒரு நல்ல திட்டத்தை வச்சிருக்காரு. எபேசியர் 2:10 வேதம் சொல்லுது, அவர் நமக்காக ஒரு நல்ல வாழ்க்கையை அவர் முன்னதாக ஆயத்தம் பண்ணியிருக்கார். அதனால நாம அதில் நடக்கலாம். அவர் செய்ய வேண்டிய எல்லாத்தையும் அவர் செஞ்சிட்டாரு. இயேசு நம்ம வாழ்க்கையில வேறு எதையும் செய்யணும்னு நாம காத்திருக்க வேண்டியதில்லை. அவர் செஞ்சதை நம்புறதுக்கும் அதை நம்ம வாழ்க்கையில செயல்பட வைக்கிறதுக்கும் அவர் காத்திருக்காரு. அப்படின்னா உங்களுக்கு ஒன்று சொல்றேன், உங்களை பத்தி நீங்க மோசமா நினைக்கிறத நிறுத்துற வரைக்கும், தேவன் உங்களை அளவில்லாமல் நேசிக்கிறாருன்னு நம்புற வரைக்கும், அவர் உங்களை அவருக்கு இணையா உருவாக்கியிருக்காருன்னு நம்ப தொடங்குங்க. நாம தவறு செய்கிறோம். ஆனா நீங்க யாரு, நீங்க என்ன செய்றீங்கன்றதுல வித்தியாசம் இருக்கு. நம்ம மனித கிரியைகள் அல்ல, நம்ம மனிதர்கள். ஆக நான் கிறிஸ்துவில் உள்ள தேவனின் நீதி. நான் தவறு செய்கிறேன், ஆனால் அவர்களுக்காக நான் வருந்துகிறேன். நான் தேவனை நேசிக்கிறேன். நான் தவறான விஷயங்களை செய்ய விரும்பலை. நான் எல்லா நேரத்துலையும் வளர்ந்துட்டு வரேன், மாறிட்டு வரேன். இன்னைக்கு இங்கே உட்காந்து நீங்கள் வளர்றீங்கன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியுமா? நீங்கள் என்னை புறக்கணிச்சிட்டு என்னை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் இருந்தால் தவிர. நான் சத்தமாக பேசுகிறதால அதை செய்கிறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் வேற யாரையும் நேசிக்கிறதுக்கு முன்னாடி உங்களை நீங்களே நேசிக்கணும். உங்ககிட்ட இல்லாததை நீங்கள் அடுத்தவருக்கு கொடுக்க முடியாது. எனவே தேவன் உங்களுக்கு தேவையான அனைத்தையும் தருகிறார். அவர் தன் அன்பை உங்களிடம் வைக்கிறார். அதனால் நீங்கள் அந்த அன்பை பெறலாம். பிறகு அது உங்கள் வழியாக மற்றவர்களுக்கு பாயட்டும். தேவன் நம்மில் நீதியை நிலைநாட்டாவிட்டால் உலகத்தில் நாம சரியான விஷயங்களை செய்யணும்னு அவர் ஏன் நமக்கு சொல்ல போறாரு? நமக்கு எந்த உரிமையும் இல்லைன்னா நம்மால் எதையும் சரியா செய்ய முடியாது. ஆமென். ஆவியின் அனைத்து கனிகளும் நம்மில் உள்ளது. எனக்குள்ள எந்த நன்மையும் இல்லைன்னா நான் எப்படி நல்லதை செய்ய முடியும்? எனவே தேவனின் கிருபையால் இந்த எல்லா விஷயங்களும் உங்களுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத நீங்க நம்பணும். மேலும் அதை செய்யறதால மட்டும் நாம காப்பாற்றப்பட மாட்டோம். ஆனா அது உங்களுக்கு எந்த வகையான வாழ்க்கையை தருதுங்கிறத தீர்மானிக்குது. நீங்க இப்ப செய்யறதை விட வாழ்க்கையில அதிக இன்பத்தை அனுபவிக்கிறது மூலமா எத்தனை பேர் பயனடையலாம்? ஆமென். சரி, உங்களை எத்தனை பேர் நீங்க விரும்புறது போல உங்களை நேசிக்கல?
சரி, இப்போ நாம வேலைக்கு செல்ல போகிறோம். ஆமென். தயவு செய்து நம்புங்கள். நீங்கள் உண்மையிலேயே அதை பெற்றுக்கொண்டால் அது ரொம்ப எளிதானது. இருந்தாலும் இந்த நேர்மையான விஷயத்தை நான் இப்போ கூட சொல்லியிருக்கலாம். ஒவ்வொரு நாளும் அது உண்மையானு எனக்கு தெரியல. ஆனால் நான் கிறிஸ்துவில் தேவனின் நீதி என்று நான் அறிவிக்காத பல நாட்களை நான் தவற விடுவதில்லை. ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தால் பிரிக்கப்பட்டு பரிசுத்தப்படுத்தப்பட்டது. எனக்கு எதிராக உருவாக்கப்படும் எதுவும் வெற்றி பெறாது. தீர்ப்பில் எனக்கு எதிராக எழும் எந்த நாவையும் நான் குற்றப்படுத்துவேன்னு உறுதியளிக்கிறேன். நான் வாலல்ல, நான் தலை, கீழில்லை மேல். அதாவது நீங்க ஒரு நாளைக்கு 2 முறை, ஒரு நாளைக்கு 3-4 நிமிஷங்கள் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கோங்க. ஏன் தெரியுமா? நான் உங்களை நம்புகிறேன். இப்போ இங்கே வேற யாரோ பிரசங்கிக்கிறத நீங்கள் கேட்க போகிறதில்ல, புத்தகத்திலேருந்து எடுத்து படிக்கவும் போகிறதில்ல. அது போல இருக்கு. ஆமாம், நான் தேவனைப் போலவே உருவாக்கப்பட்டிருக்கேன். நான் எல்லா நேரத்திலையும் குற்றவாளியாக உணர வேண்டியதில்லை. நீங்கள் பாவம் செய்யும்போது நீங்கள் மனம் திரும்புறீங்க, தேவன் உங்களை மன்னிக்கிறாரு. நீங்கள் உங்கள் வணிகத்தை பற்றி தொடருங்க. ஏசாயாவில் இது 43:25 நான் நினைக்கிறேன். தேவன் தம்முடைய நிமித்தம் நம்மை கவனிக்கிறார் என்று கூறுகிறது. அதை நான் விரும்புகிறேன். அவர் அதை தன்னுடைய சொந்த மீட்புக்காக செய்கிறாரு. அதனால தான் அவர் நம்ம காப்பாற்றுறதுக்காக மற்ற மக்களை மன்னிக்கணும்னு விரும்புகிறாரு. நீங்கள் அவங்கள மன்னிக்கிறீங்களா இல்லையான்றது முக்கியம் இல்லை. உங்கள் சொந்த நலனுக்காக நீங்கள் அவங்கள மன்னிக்கணும். யாரோ ஒருத்தர் உங்களுக்கு செய்யறதுக்காக நீங்கள் கோபமாக இருக்கிறதால அந்த சுமையை உங்களோடு சுமந்துக்கிட்டு உங்கள் முழு வாழ்க்கையையும் அழிக்க கடவுள் எந்த காலத்திலையும் விருப்பப்படுறதே இல்லை. ஆமென். எனவே நீங்கள் மறுபடியும் பிறப்பதற்கு முன்னாடி மாம்சத்தின் சிந்தையை பெற்றிருக்கிறீங்க. அதைத்தான் நாம் செயல்பட பயன்படுத்துகிறோம். அதாவது நம்ம என்ன நினைக்கிறோமோ, என்ன யோசிக்கிறோமோ அதை செய்கிறோம். உங்கள் ஆன்மா, உங்கள் மனம், உங்கள் விருப்பம் மற்றும் உங்கள் உணர்ச்சிகள். உங்களுக்கு தெரியும், விரும்புகிறேன், நினைக்கிறேன், உணர்றேன், விரும்புகிறேன், நினைக்கிறேன், உணர்றேன், விரும்புகிறேன், நினைக்கிறேன், உணர்றேன். எப்படி உணர்றோம், எப்படி விரும்புகிறோம், என்ன நினைக்கிறோம்னு எல்லார்ட்டையும் எப்போ சொல்லிக்கிட்டே இருக்கோம். நான் நினைக்கிறேன், நினைக்கிறேன், எனக்கு இது வேணும், அது வேணும், நான் உணர்றேன். ஆனால் அது எதுவுமே தேவனை பற்றி எதுவுமே சொல்லலை. பிறகு நாம் மறுபடியும் பிறக்கும்போது இந்த ஆவியின் சிந்தையை பெறுகிறோம். ஆனால் அது புதுப்பிக்கப்பட வேண்டும், அது எழுப்பப்பட்டு உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் மற்றும் தேவனுடைய வார்த்தையை ஒரு வழக்கமான அடிப்படையில் ஊட்ட வேண்டும் என்கிறேன். எனவே இப்போ நீங்க கிறிஸ்துவோட இந்த எண்ணத்தை பெற்று இந்த புதிய ஆவியை பெறும்போது தேவனோட ஆவி உங்களுக்குள்ள இருக்கும். நீங்க பாவம் செய்யும்போது நீங்க அதை பத்தி ரொம்ப இணக்கமா இருக்க முடியாது. ஏன்னா உங்ககிட்ட ஒரு சின்ன விஷயம் இருக்கிறதால அது உங்களை மறுபடியும் மறுபடியும் துன்புறுத்துது. அந்த மாதிரி இருக்கு. நீங்க ஏன் அப்படி செஞ்சீங்கன்னு கூட உங்களுக்கு தெரியாது. அது அப்படித்தான். நான் உள்ள கனமா உணர்றேன், நான் சோர்வடைகிறேன், நான் என் மகிழ்ச்சியை இழந்துட்டேன், நான் ஒன்றுமே செய்யலை, நான் மனசோர்வு அடைஞ்சிட்டேன், என்னால் ஜெபம் செய்ய முடியல. நான் உணராத நேரத்தில் பாதி நேரம் அதுதான் காரணம். நீங்கள் பேசும் விதத்திலேயே உங்களை துன்புறுத்திக்க முடியுங்கிறது உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் ஒருத்தரை பற்றி ஒரு நல்ல கிசுகிச பேசுகிறீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி உணர்றீங்கன்னு பாருங்கள். எங்களால் அந்த விஷயங்களெல்லாம் செஞ்சு நல்லா உணர முடியாது. நீங்கள் மக்களை பற்றி நல்ல விஷயங்களை சொன்னால் நீங்கள் நல்லா உணர்றீங்க. நீங்கள் மக்களை பற்றி மோசமான விஷயங்களை சொல்கிறீங்க, எதை விதைக்கிறீங்களோ அதையே அறுவடை செய்கிறீங்க. ஆமேன். எனவே விரிவாக்க வேதத்தில் உள்ள ரோமர் 8:6 மாம்ச சிந்தை பரிசுத்த ஆவி இல்லாத உணர்வு மற்றும் காரணம் என்று கூறுகிறது. இப்போ தேவன் நமக்கு எந்த உணர்வும் இல்லை, இல்லை ஒருபோதும் தர்க்கம் செய்யக்கூடாது, எதையும் சிந்திக்கக்கூடாதுன்னு எதிர்பார்க்கவே இல்லை. நாம் பகுத்தறிவில் வாழறத அவர் விரும்பவே இல்லை. நம்முடைய சொந்த மாம்சமான மாயமான பகுத்தறிவு. மற்றும் யாக்கோபுல அவர் வார்த்தையின் கருவா இருக்கிறத பற்றி பேசுறாரு. மேலும் அவர் சொன்னார், நீங்க வார்த்தையை கேட்டு அதை செய்யாவிட்டால் உண்மைக்கு முரணான காரணத்தால் நீங்கள் ஏமாற்றப்படுகிறீர்கள். நான் இங்கே உங்கள் எல்லார்ட்டையும் நிறைய பேசுகிறேன். ஆனால் இன்னைக்கு இங்கே பகுத்தறிவில் நான் நிறைய கவனத்தை செலுத்த விரும்புகிறேன். ஏன்னா அந்த காரணம்தான் நம்ம ரொம்பவும் சிக்கலுக்குள்ளே கொண்டு போகுது. இந்த ட்ரெஸ்ஸு எங்கே இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் நாம் அதை தளத்துலேருந்து பெறலாம். ஆகவே ஒவ்வொருத்தரும் ஆச்சரியப்படுறதை விட்டுடலாம். நான் எதை பற்றி பேசுகிறேங்கிறத புரிஞ்சிக்க இது உங்களுக்கு உதவும். பல ஆண்டுகளாக எங்ககிட்ட தன்னார்வலராக செயல்பட்ட ஒரு பெண் இருந்தால், உங்களில் சிலர் இந்த கதையை சொல்கிறத கேட்டிருப்பீங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அதை மறுபடியும் சகிச்சுக்கணும். ஆமேன். உங்களை எத்தனை பேர் அதை கேட்கல? சரி, உங்ககிட்ட நான் பேசுகிறேன். சரி, பெனி அதை கேட்டிருக்கா. எத்தனை முறைன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவ சொன்னா, நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு முறையும் நான் அதை கேட்க விரும்புகிறேன். எனவே அந்த பெண்ணோட பெயர் ரூத் ஆன். ஒரு நாள் காலையில் என் நகரத்தில் நான் வார வாரம் நடத்துகிற கூட்டத்துக்கு போக தயாராகிட்டு இருந்தேன். அவள் முன்னாடி உட்காந்துருந்தா. அதனால் நான் உடை அணிந்து ரூத் ஆனுக்காக ஜெபிக்கிறேன். ஓ ஆண்டவரே, ரூத் ஆனை ஆசீர்வதிக்கிறேன். அவள் ஒரு சிறந்த தன்னார்வலர். ரூத் ஆனுக்கு நான் என்ன செய்யணும்? பெண்களே, உங்கள் நெருக்கத்தில் உள்ள யாருக்காவது ஒருபோதும் பிரார்த்தனை செய்யவே செய்யாதீங்க.
<laughs> உங்களுக்கு பிடிச்சிருக்கிற ஒரு விஷயத்தை விட்டு வெளியேற நீங்கள் தயாரா இல்லை. ஆமேன். எனவே நான் இந்த ஆடையை வாங்கினேன். இப்போ இந்த ஆடை 40 ஆண்டுகள் பழமையானது. நான் இந்த ஆடையை வாங்கினேன். அது எனக்கு அப்போவே ரொம்ப பெருசாக இருந்தது. ஏன்னா அது ஒன்று தான் அவங்க வச்சுருந்தாங்க. அதை நான் ரொம்பவும் விரும்பினேன். முழு பாவாடை அணிஞ்சிருந்ததால் உங்களுக்கு தெரியும், அது ரொம்ப பெருசுன்னு உண்மையில் சொல்ல முடியாது. அதுக்கு மேலே ஒரு பிளாஸ்டிக் பை இருந்தது. அதோடு நான் போட்டுக்கிட்டு போக விரும்பின ஒரு ஜோடி சிவப்பு மற்றும் வெள்ளி காதணிகளை வாங்கினேன். நான் அதை அப்படியே வச்சுருந்தேன். ஒரு மாதம் இல்லை 6 வாரங்கள் நான் அதை அணியவே இல்லை. அது அங்கே தான் பிளாஸ்டிக் பையோடு இருந்தது. காதணிகள் டிராயரில் இருந்தது. அதனால் ரூத்தானுக்காக நான் என்ன செய்யணும் அப்படின்னு தேவன்கிட்ட நான் கேட்டபோது நான் நினச்சேன், இல்லை இல்லை. இப்போ இங்கே ஒரு பாடம். நான் கீழ்ப்படிய விரும்பலைங்கிறதால ஒரு காரணத்தை சொன்னேன். அது புதுசாக இருந்ததால் அந்த ஆடையை அவளுக்கு கொடுக்க தேவன் என்கிட்ட சொல்ல மாட்டாருன்னு நினச்சேன். இப்போ நான் அதை 40 முறை எச்சரித்து அதில் எங்கேயாவது ஓட்டம் இருந்தால் கூட நான் அதை பற்றி கவலைப்பட்டிருக்க மாட்டேன். எல்லாரும் கவனிக்கிறீங்களா? உங்களுக்கு இது புரியுதா? நான் சொல்றது பகுத்தறிவு, அந்த மாம்ச சிந்தையில் செயல்படுவது உங்களுக்கு மிக சிக்கலை ஏற்படுத்தும். இங்க நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தேவன் ஒருபோதும் எப்போதும் ஒருபோதும் உங்களிடமிருந்து எதையுமே எடுக்க முயற்சிப்பது இல்லை என்பதுதான் உண்மை. அவர் உங்ககிட்ட கேட்கிற எல்லாமே உங்களுக்கு மிக கஷ்டமா இருந்தாலும் கூட அவர் உங்களை மேலும் ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு நிலையில் மட்டுமே உங்களை அழைச்சிட்டு போக முயற்சிக்கிறார். ஆனா நீங்க ஒரு விதையை விதைக்காத இடத்துல உங்களால அறுவடை செய்ய முடியாது. ஆமென். அதனால நான் நினைச்சேன் அவ்வளவு விரைவா, சரி அது தேவனா இருக்க முடியாது, அந்த உடை புதியது, நான் இன்னும் அதை அணியவே இல்லை. நான் என்னுடைய ஆஃபீஸுக்கு போய் உடையை பற்றி எல்லாத்தையுமே மறந்துட்டேன். ஒரு மாதத்துக்கு அப்புறம் நான் மறுபடியும் அதே அறைக்கு வந்துட்டேன். ரூத்தானுக்காக மறுபடியும் பிரார்த்தனை செய்கிறேன். நாம மறந்துடலாம், ஆனால் தேவன் மறக்க மாட்டார். தேவன் ஒரே விஷயத்தை மறுபடியும் சொல்லும்போது நீங்கள் அதை விரும்ப மாட்டீங்களா? அதே விஷயம், அதே விஷயம், அதே விஷயம், அதே விஷயம். தேவன் என்கிட்ட எப்போ பேசுகிறாருங்கிறத நான் சொல்லக்கூடிய வழிகளில் இதுவும் ஒன்று. நான் அதை மறுபடியும் மறுபடியும் கேட்கும்போது தான் தேவனுக்கு மட்டுமே நன்றி. அது 100 முறை இருக்க வேண்டியதில்லை, ஒருவேளை அது 4 அல்லது 5 முறை மட்டுமே.
ஆக நான் மறுபடியும் ரூத்தானுக்காக பிரார்த்திக்கிறேன். நெருக்கமானவங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறது நல்ல காரியமே இல்லை. இப்போது நிச்சயமாக நான் பக்கத்தில் நடந்து போகிறேன், ரொம்ப கிட்ட போனேன். மேலும் ஓ, ரூத்தான தேவன் ஆசீர்வதிக்கிறாரு, அவர் ரொம்ப இனிமையாக இருக்கா. மறுபடியும் நீண்ட காலமாக தன்னார்வலராக இருந்தா. மேலும் ரூத்தானுக்காக நான் என்ன செய்யணும்னு தெரியுமா? இதோ என்னுடைய அடுத்த விஷயம். நான் சொன்னேன், ஆனால் தேவனே, அந்த ட்ரெஸ்ஸோடு போட்டுக்க அழகான சிவப்பு மற்றும் வெள்ளி காதணிகளை வாங்கினேனே, அதை பற்றி கவலைப்படாத. ஏதாவது பிரச்சனை இருந்தால் தயவு செஞ்சு அதையும் அவங்க கிட்ட கொடுத்துரு.
இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.